போட்டித் தேர்வுக்கு படித்துக் கொண்டிருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். கலாபாரதியோட அழகான ஒரு கவிதை இருக்கு. உனக்கான இலக்கை நிர்ணயம் செய், அந்த இலக்கை நோக்கி பயணம் செய். பயணத்தின் போது வேகம் கொள், வேகத்தோடு விவேகமும் கொள். தடைகள் வரலாம், தாண்டிச் செல். பிழைகள் காணலாம், திருத்திக் கொள். திருத்திக் கொண்டதை கற்றுக்கொள், கற்றுக்கொண்டதை நினைவில் கொள். பயிற்சியோடு முயற்சியும் செய், முயற்சி செய்ததை இலக்காய் நிர்ணயி, இலக்கை எட்டி விடலாம் அப்படின்னு அழகா வந்து கலாபாரதி சொல்றாரு. இந்த இது ஏன் சொன்னனா, பயிற்சி பயிற்சி தான் முக்கியம். ஒரு போட்டித் தேர்வாக இருக்கட்டும், ஒரு டான்ஸ் ப்ரோக்ராமாக இருக்கட்டும், அரசியல் மேடை பேச்சே பேசுறாங்கன்னா ரிஹர்சல் பண்ணிட்டு தான் வருவாங்க. பயிற்சி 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 எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தான் நம்ம வெற்றியோட அந்த இதை சுவையை நம்ம ருசிக்க முடியும். புரியுதுங்களா? இப்போ நம்ம AVVAI IAS அகாடமியில் பார்த்தீங்கன்னா Group 4 தேர்வு நெருங்கிக்கிட்டு இருக்கு. அதுக்கான டெஸ்ட் பேட்ச், முழு தேர்வு, முழு மாடல் தேர்வு வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. மொத்தம் 5 டெஸ்ட்டு. 3 டெஸ்ட் வந்து ஃபுல் டெஸ்ட்டாக நடக்கும். கடைசி 2 டெஸ்ட் வந்து ஓவரால் டெஸ்ட்டாக நடக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 தேர்வாக நடக்குது. புரியுதுங்களா? இப்போ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மொத்தம் 5 தேர்வு இருக்கு. புரியுதுங்களா? 5 தேர்வு வந்து 11/5/2024 முதல் தேர்வு நடக்குது. அடுத்து இரண்டாவது தேர்வு பார்த்தீங்கன்னா 18/5/2024. மூன்றாவது தேர்வு 25/5/2024 நடக்குது. நான்காவது தேர்வு 29/5/2024 அன்று நடைபெறுது. ஐந்தாவது தேர்வு 2/6/2024 அன்று நடைபெறுது. இப்போ இந்த 3 தேர்வும் பார்த்தீங்கன்னா, இந்த முதல் 3 தேர்வும் உங்களுக்கு வந்து சிலபஸ் வைஸும் இருக்கும், புக் வைஸும் இருக்கும். சிலபஸ் வைஸ் இருக்கும், புக் வைஸும் இருக்கும். கடைசி உள்ள இந்த 2 தேர்வு வந்து ஃபுல் டெஸ்ட்டாக கண்டக்ட் பண்ணுவாங்க. ஃபுல் டெஸ்ட்டாக எப்படி நீங்கள் Group 4 எக்ஸாமில் போயிட்டு எழுத போறீங்களோ அதே மாதிரி கண்டக்ட் பண்ண போகிறாங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏழை போகிற எளிய மாணவர்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி அகாடமியில் படிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கற்க நின்ற டெஸ்ட் பேட்ச், வெற்றி நிச்சயம் டெஸ்ட் பேட்ச், இவங்க எல்லாருக்குமே இந்த தேர்வு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த ஒரு விஷயமே வந்து நம்ம ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து முழுசாக அதை வந்து நம்ம வந்து பண்ணி பார்க்கணும். சரியாக வருமா, எந்த இடத்துல நமக்கு குறை இருக்குது, நிறை இருக்குது, என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம அந்த விஷயத்தை முன்னாடியே பண்ணி பார்த்தா தான் தெரியும். நம்ம இங்கே எதுவுமே பண்ணாமல் நம்ம பாட்டு எக்ஸாமுக்கு போனோம்னா வச்சுங்களேன், அங்கே புதுசாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்ச விஷயமே நம்மளுக்கு வந்து தெரியாத மாதிரி இருக்கும். தெரிஞ்ச கொஷினே நம்ம தப்பு பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லாமே நம்ம முன்னாடியே திருத்திக்கலாம். திருத்திக்கிட்டோம்னா இப்போ 160 கொஷின் போடுறோம்னா அங்கே போயிட்டு நம்ம 170 கொஷின் போடலாம். நாம போஸ்டிங்க்கு நெருங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது இதில் பார்த்தீங்கன்னா 30 நாள் வந்து முன்னாடி வந்து தேர்வு நடத்துவாங்க. 30 நாள் முன்னாடி வந்து ஹோம் டெஸ்ட்டாக நடத்துவாங்க. இந்த 5 தேர்வு நடத்துறதுக்கும் முன்னாடி வந்து 30 நாளுமே தேர்வு இருக்கும். ஹோம் டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்லையும் டெலிகிராம்லையும் உங்களுக்கு அனுப்பிடுவாங்க. அதை நீங்கள் ஹோம் டெஸ்ட் போட்டு பார்த்துட்டு இந்த 5 தேர்வை கண்டக்ட் பண்ணுறது வந்து இங்கே வந்து நீங்கள் கண்டக்ட் பண்ணிக்கலாம். இந்த ஹோம் டெஸ்ட் போடும்போது வந்து உங்களுக்கு வந்து எப்படி இங்கே வந்து டெஸ்ட் போடுறீங்களோ அதை ஒரு ப்ரிப்பேராக படிச்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது ஹோம் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறாங்க.
இந்த டெஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து முன்னாடியே வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தான் ஆகணும். முன்னாடியே ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து நம்ம அகாடமியில் வந்து அட்மின் கிட்ட வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறீங்க. இந்த 5 டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா முசிறியில் வந்து பிரான்ச் ஓப்பன் பண்ணுறாங்க. முசிறியில் பிரான்ச் ஓப்பன் பண்ணுறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 5 தேர்வுமே வந்து இலவச தேர்வாகவே வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இலவச தேர்வாகவே கண்டக்ட் பண்ணுறாங்க. முசிறி பகுதியில் இருக்க மாணவர்கள் வந்து இலவசமாக நீங்கள் வந்து டெஸ்ட் பேட்ச் போட்டுக்கலாம். இந்த 5 தேர்வுமே இலவசமாக நீங்கள் டெஸ்ட் பேட்ச் போட்டுக்கலாம். நம்ம அகாடமியில் இருக்கிறவங்க வந்து தேர்வு கட்டணம் நீங்கள் செலுத்தி டெஸ்ட் பேட்ச் போட்டுக்கலாம். புரியுதுங்களா? உங்களுக்கு வந்து இந்த தேர்வு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு எக்ஸாமுக்கு முன்னாடியுமே நம்ம வந்து ரிவிஷன் டெஸ்ட் பேஜ் போட்டுக்கிட்டு தான் ஆகணும். ரிவிஷன் டெஸ்ட் பேஜ் போட்டு பார்த்தா தான் உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸாம் எப்படி நம்ம எழுத போகிறோம் அப்படிங்கிறது இருக்கும். இது வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா புக் வைஸும் கொஸ்டின் எடுப்பாங்க, சிலபஸ் வைஸும் கொஸ்டின் எடுப்பாங்க. உங்களுக்கு படிக்கிறதுக்கான பாடத்திட்டமும் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா புக் வைஸும் இருக்கும், சிலபஸ் வைஸும் இருக்கும். ரொம்ப வெயிட்டேஜ் கொடுத்து உங்களை வந்து இது பண்ண மாட்டாங்க. உங்களை வந்து ஸ்மூத்தாக கொண்டுட்டு போயிட்டு தான் உங்களுக்கு வந்து அந்த டெஸ்ட் பேஜ் அமையும். நீங்கள் எடுத்தோடனே ரொம்ப பரபரப்பாக படிக்கணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. கூலாக படிங்க, நிதானமாக படிங்க, அழகாக வந்து டெஸ்ட் போடுங்க. உங்களுக்கு என்ன முடியுமோ அதை பண்ணுங்க. உங்களுக்கால எவ்வளோ எவ்வளோ இன்புட்டு கொடுக்க முடியுமோ நல்லபடியாக அந்த அளவுக்கு கொடுங்க. புரியுதுங்களா? இந்த தேர்வு உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். 5 தேர்வு நம்ம வந்து ஏனோ தானோன்னு வந்து எழுதக்கூடாது. புரியுதுங்களா? 5 தேர்வுமே எப்படி எக்ஸாம் காலுக்கு வந்து நம்ம எழுத போகிறோமோ அதே மாதிரி வெல் ப்ரிப்பேராக வாங்க. 3 மணி தேர்வு எப்படி நம்ம எக்ஸாமில் எழுத போகிறோமோ அதே மாதிரி நீங்கள் எழுதுங்க. டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸாகவும் இருக்கும், புக் வைஸாகவும் இருக்கும். இப்போ டெஸ்ட் 1 எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் பொதுத்தமிழ். பொதுத்தமிழ் வந்து 6ல இருந்து 8வது வரை உள்ள புதிய புத்தகமும் பழைய புத்தகமும் பகுதி ஆ குரூப் 4 சிலபஸ்ல உள்ள பகுதி ஆ. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிலபஸும் கவர் ஆயிருச்சு, புக் வைஸும் கவர் ஆயிருச்சு. புரியுதுங்களா? அடுத்து பொது அறிவு ஜிகே எடுத்துக்கிட்டீங்கன்னா அறிவியல் பார்த்தீங்கன்னா 6வது 7வது இயற்பியல், வேதியியல், உயிரியல் முழுவதும் ஒன்லி சிலபஸ், சிலபஸுக்கு உள்ளார இருக்கிறது மட்டும்தான். அடுத்தது புத்தகம் 6, 7 வரலாறு, புவியியல், குடிமியல், பொருளாதாரம் ஒன்லி சிலபஸ் வைஸ் தான். அடுத்து யூனிட் 9 சமூக நீதி, சமூக நல்லிணக்கம், சமூக பொருளாதார மேம்பாட்டு மூலாதாரங்கள் உங்களுக்கு சிலபஸ் வைஸ் தான். யூனிட் 9 சிலபஸ் வைஸ் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா யூனிட் 8. யூனிட் 8ல என்ன கொடுத்துருக்காங்க? அதுவும் சிலபஸ் வைஸ் தான். தமிழ் சமுதாய வரலாறு, தொல்லியல் கண்டுபிடிப்புகள், சங்ககாலம் முதல் இக்காலம் வரை தமிழ் இலக்கியங்கள். யூனிட் 8ல ஒரு 3 டாபிக் இருக்கும். அந்த 3 டாபிக்ல மொதல் டாப்பிக்காக வச்சிருக்காங்க. எல்லாமே சிலபஸ் வைஸ் தான். அடுத்து மேக்ஸ். மேக்ஸ்ல பார்த்தீங்கன்னா சிம்பிளிஃபிகேஷன், சுருக்குதல், விழுக்காடு, எல்சிஎம் ஹெச்சிஎஃப், விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், காலம் மற்றும் நேரம். மொத்தம் 5 டாப்பிக்கை மேக்ஸில் வச்சிருக்காங்க. இந்த தேர்வு வந்து முதல் தேர்வு வந்து உங்களுக்கு சிலபஸ் கம்மி தான். சிலபஸ் வைஸாகவும் கொஸ்டின் எடுப்பாங்க, புக் வைஸாகவும் கொஸ்டின் எடுப்பாங்க, உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நடப்பு நிகழ்வு கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் டு செப்டம்பர், ஜூன் முதல் செப்டம்பர் 2023க்கான ஜூன் முதல் செப்டம்பர் வரை இதை கொடுத்துருக்காங்க. இதில் இன்னொன்று சேர்த்துருக்காங்க சார், முக்கிய பாடத்திட்டமாக ஒன்று சேர்த்துருக்காங்க. 12வது ஹிஸ்டரி புக் இருக்கு இல்லைங்களா, 12வது வரலாறு, அந்த புக்கில் இருக்கக்கூடிய INM 1 முதல் 4வது பாடம் வரை உங்களுக்கு வந்து முக்கிய பாடத்திட்டமாக இதில் சேர்த்துருக்காங்க. இப்போ முதல் பாடத்திட்டத்திலே உங்களுக்கு சிலபஸ் வைஸும் கவர் ஆயிரும், புக் வைஸும் கவர் ஆயிரும். புரியுதுங்களா? இது முதல் டெஸ்ட்டுக்கு. இரண்டாவது டெஸ்ட் பார்த்தீங்கன்னா 18/5/2024 கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த இரண்டாவது டெஸ்ட்ல பார்த்தீங்கன்னா பொதுத்தமிழ் 9 முதல் 10ஆம் வகுப்பு வரை, 9 முதல் 10ஆம் வகுப்பு வரை புதிய புத்தகம், பழைய புத்தகம் பகுதி ஆ, குரூப் 4 சிலபஸ்ல உள்ள பகுதி ஆ கொடுக்குறாங்க. புரியுதுங்களா? பகுதி ஆ கொடுத்துருக்காங்க. அடுத்து பொது அறிவுல பார்த்தீங்கன்னா சயின்ஸ் வந்து 8வது 9வதோட இயற்பியல், வேதியியல், உயிரியல், இது only syllabus wise, only syllabus wise தான் கொடுக்குறாங்க. அடுத்து நம்ம 8வது 9வதுல உள்ள ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி, குடிமையியல், பொருளாதாரம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸ் தான், சிலபஸ் வைஸ் தான் கொடுத்துருக்காங்க. யூனிட் 9ல தமிழகத்தில் கல்வி மற்றும் நலவாழ்வு முறைமைகள், தமிழகத்தில் கல்வி மற்றும் நலவாழ்வு முறைகள் கொடுத்துருக்காங்க. யூனிட் 8ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா திருக்குறள், ரெண்டாவது டாபிக் இருக்கக்கூடிய திருக்குறள் ஒன்லி சிலபஸ்ல உள்ள, நீங்க குரூப் 4 சிலபஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா யூனிட் 8ல திருக்குறள்னு ஒரு டாபிக் கொடுத்துருப்பாங்க. அதுல சப் டாபிக் ஒரு 5 டாபிக் இருக்கும். அந்த 5 டாபிக் உள்ளார சிலபஸ் வைஸ் அதுக்குள்ளார தான் கொஸ்டின் வரும். புரியுதுங்களா? அடுத்து மேக்ஸ்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா தனி வட்டி, கூட்டு வட்டி, அளவியல், அதுல பரப்பு மற்றும் கொள்ளளவு, எண்வரிசை, அப்புறம் நிகழ்தகவு, இதுல ஒரு 5 டாபிக் மேக்ஸ்ல சேர்த்திருக்காங்க. நடப்பு நிகழ்வுகள் பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் வந்து அக்டோபர் முதல் டிசம்பர் வரை 2023க்கான அக்டோபர் முதல் டிசம்பர் வரை இதில் கொடுத்துருக்காங்க. புரியுதுங்களா? மொத்தம் 2 டெஸ்ட்டு சிலபஸ் வைஸாக இருக்கும், புக் வைஸாகவும் இருக்கும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து மூணாவது டெஸ்ட் பார்த்தீங்கன்னா 25/5/2024 கண்டக்ட் பண்ணுறாங்க. மூணாவது தேர்வு. மூணாவது தேர்வில் பொதுத்தமிழ் என்ன கொடுத்துருக்காங்க? 11வது 12வது வகுப்பு வரை புதிய புத்தகம். இதில் புதிய புத்தகம் சேர்த்துருக்காங்க, பழைய புத்தகம் சேர்க்கல, புதிய புத்தகம் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. பகுதி இ முழுவதும் குரூப் 4 சிலபஸ்ல உள்ள பகுதி இ இருக்கு இல்லைங்களா, அது கொடுத்துருக்காங்க. அடுத்து பொது அறிவு ஜிகே எடுத்துக்கிட்டீங்கன்னா அறிவியல பார்த்தீங்கன்னா 10வது மட்டும், மூணாவது டெஸ்ட் பார்த்தீங்கன்னா 10வது மட்டும் இருக்கும். 10வது இயற்பியல், வேதியியல், உயிரியல், அது ஃபுல்லாமே சிலபஸ் வைஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து 10வது புத்தகத்தில் வந்து வரலாறு, புவியியல், குடிமியல், பொருளாதாரம், அப்புறம் சிலபஸ் வைஸ், இது எல்லாமே சேர்த்து சிலபஸ் வைஸ் தான் கொடுக்குறாங்க. யூனிட் 9 என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழக புவியியல் கூறுகளும் பொருளாதார வளர்ச்சி அவற்றின் தாக்கமும், இதுவும் சிலபஸ் வைஸ் தான். புரியுதுங்களா? குரூப் 4 சிலபஸ்ல இருக்கிறது. அடுத்து யூனிட் 8 என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா யூனிட் 8ல வந்து விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, இது 10th புக்லேயே இருக்கும். ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள், விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு, தமிழ்நாட்டின் சீர்திருத்தவாதிகள், சீர்திருத்த இயக்கங்கள் மற்றும் மாற்றங்கள் இப்போ யூனிட் 8ல இருக்க சிலபஸ்க்குள்ளார இருக்க எல்லா டாப்பிக்கும் இதுக்குள்ளார கவர் ஆயிருச்சுங்களா? யூனிட் 9ல இருக்க 3 டாப்பிக்குமே இதுக்குள்ளார இந்த 3 டெஸ்ட்லேயே கவர் ஆயிருச்சுங்களா? சிலபஸ் வைஸும் கவர் ஆயிருச்சு, புக் வைஸும் உங்களுக்கு கவர் ஆயிருச்சு. புரியுதுங்களா? அடுத்து மேக்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மூணாவது தேர்வுக்கு மேக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்லி ரீசனிங், தர்க்க காரணியவியல், அடுத்து புதிர்கள், பகடை, காட்சி காரணவியல், எண் எழுத்து காரணவியல், வயது கணக்கு, அப்புறம் சராசரி ஒன்று சேர்த்துருக்காங்க. மூணாவது மேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது டெஸ்டோட மேக்ஸில் ஒன்லி ரீசனிங் கொடுத்துருக்காங்க, சராசரியை சேர்த்துருக்காங்க. அடுத்து இதுக்கான கரண்ட் அஃபேர்ஸ் என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஜனவரி முதல் ஏப்ரல் வரை, 2024 ஏப்ரல் வரை. உங்களுக்கு ஒரு கொஸ்டின் இருக்கலாம், எப்படி சார் நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, அதுக்கு முன்னாடி கொஸ்டின் எடுத்திருப்பாங்க. எக்ஸாம் வரத்துக்கு 10 நாளைக்கு முன்னாடி உள்ள கொஸ்டின் கூட வர சான்சஸ் இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி கேட்டிருக்காங்க, அதனால தான் ஏப்ரல் மந்த் வச்சிருக்காங்க. புரியுதுங்களா? எல்லாம் ஒரு நல்ல ஒரு வெல் ப்ரிப்பேர் ஆனால அனுபவம் உள்ள அவங்களால மட்டும்தான் இந்த மாதிரி கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பயப்பட வேணாம், கொஸ்டின் இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு. இந்த ஃபீல்டில் உள்ள TNPSC ஃபீல்டில் உள்ள அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்களால் மட்டும்தான் இந்த மாதிரி கொஸ்டின் எடுத்திருக்காங்க. அதனால தான் உங்களுக்கு இதை வச்சிருக்காங்க. அடுத்து முக்கிய பாடத்திட்டம் ஒன்று சேர்த்துருக்காங்க சார் மூணாவது டெஸ்ட்டில். என்ன சேர்த்துருக்காங்கன்னா 11வது 12வதுல உள்ள வரலாறு மற்றும் பொருளாதாரம், அரசியலமைப்பு ஒன்லி சிலபஸ் வைஸ் சேர்த்துருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 12வதுல உள்ள வரலாறு பாடம் இருக்கு இல்லைங்களா, அதில் INM 5 முதல் 8 வரை, 5 முதல் 8 வரை சேர்த்துருக்காங்க. உங்களுக்கு இது வந்து சிலபஸ் வைஸும் அமைஞ்சிரும், புக் வைஸும் அமைஞ்சிரும். இப்போ 3 டெஸ்ட் முடிஞ்சிருச்சிங்களா? 3 டெஸ்ட்டுமே புக்கும் கவர் ஆயிரும், சிலபஸும் கவர் ஆயிரும். அதுக்கப்புறம் டெஸ்ட் 4, அது வந்து ஃபுல் டெஸ்ட்டாக நடக்கும். டெஸ்ட் 4 ஃபுல் டெஸ்ட்டாக நடக்கும், 29ஆம் தேதி நடக்கும். அடுத்து டெஸ்ட் 5 வந்து 2/6/2024 நடக்கும். இதோட உங்களுக்கு வந்து ஃபுல் டெஸ்ட் கம்ப்ளீட்டாக 2 டெஸ்ட் முடிஞ்சிடும். ஓகேங்களா? உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். எந்த ஒரு விஷயமே நம்ம வந்து ரிவிஷன் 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 பண்ணிக்கிட்டே இருக்கணும். திரும்பி திரும்பி ஒரு விஷயத்தை பண்ணாதான் அது நமக்கு வந்து நல்லபடியாக பலனளிக்கும். இப்போ இந்த ரிவிஷன் டெஸ்ட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனளிக்குது அப்படின்னு நீங்கள் முதல் டெஸ்ட்லேயே தெரிஞ்சுக்குவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கொஸ்டின் ஸ்டாண்டர்டாக தான் இருக்கும். இந்த ஃபீல்டில் ரொம்ப நாளாக இருக்கக்கூடியவங்க கவர்மெண்ட் ஸ்டாஃபு, அவங்கள வச்சு தான் கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ண போகிறாங்க. புரியுதுங்களா? உங்களுக்கு எந்த மாதிரியான கொஸ்டின் கேட்பாங்க எக்ஸாமில், இதுக்கு முன்னாடி எப்படி கேட்டிருக்காங்க, இனிமேல் எப்படி கேட்க போகிறாங்க, நடப்பு நிகழ்வுகளோடு சேர்ந்து எப்படி கேட்க போகிறாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் ஆராய்ஞ்சு ஆய்வு பண்ணி ஒரு குழு போட்டு அப்படி தான் கொஸ்டின் எடுக்கிறாங்க. புரியுதுங்களா? நீங்கள் பயப்படாமல் இந்த டெஸ்ட்டை கண்டக்ட் பண்ணுங்க. முதல் டெஸ்ட்டில் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஸ்கோர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஸ்கோர் பண்ண பாருங்க. எப்பயுமே நம்ம வந்து முதல் படி வந்து நல்லா ஃபிக்ஸ் பண்ணணும். முதல் படி எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களோ அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து போக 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 எல்லா படியுமே நீங்கள் சக்ஸஸாக ஏற முடியும். வெற்றிக்கான இது வந்து உங்கள் கைட்ட தான் இருக்குது. நீங்கள் தான் அதை முடிவு பண்ணணும்.
ஒரு எல்லாமே நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா உங்களை நீங்கள் எதுவுமே பண்ண மாட்டீங்க, படிக்க மாட்டீங்க. நீங்கள் வந்து உங்களே உருவாக்கிக்கிங்க. உங்களே உருவாக்கி நீங்கள் எப்படி இந்த சக்ஸஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிச்சு முடிவு பண்ணுங்க. இந்த 5 டெஸ்ட்டும் மறக்காமல் கண்டக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks to all.